ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலும் வேதாகம தேன்துளிகள் என்ற பகுதியிலே நாம் சிந்திக்க இருக்கின்ற தலைப்பு விண்ணப்பம். முதலாவது, எல்லா மனுஷருக்காகவும் விண்ணப்பம் பண்ண வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. 1 தீமோத்தேயு 2 அதிகாரம் முதல் வசனம் இவ்வண்ணமாய் சொல்லுகிறது. இரண்டாவதாக, உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள் என்று பிலிப்பியர் 4 அதிகாரம் 6 வசனம் சொல்லுகிறது. மூன்றாவது, எசேக்கியா ராஜா வியாதிப்பட்டிருந்த போது மிகவும் அழுது விண்ணப்பம் பண்ணினான், கர்த்தர் அவனுக்கு விடுதலை கொடுத்தார் என்று சொல்லி 2 ராஜாக்கள் அதிகாரம் 20 அதிகாரம் வசனம் 3-5 வரை பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியும். இன்னொரு விண்ணப்பம் பார்த்தீங்கன்னா மீனின் வயிற்றில் இருந்து விண்ணப்பம். முதலாவது விண்ணப்பம் என்னன்னா மிகவும் அழுது வியாதியிலிருந்து விண்ணப்பம் பண்ணி விடுதலை பெற்றான். ரெண்டாவதாக இந்த விண்ணப்பம் பார்த்தீங்கன்னா மீனின் வயிற்றில் இருந்து யோனா விண்ணப்பம் பண்ணி விடுதலை பெற்றான். இது யோனா 2 அதிகாரம் வசனம் 1, 2. அடுத்து இன்னும் மூன்றாவது விண்ணப்பம் எப்படி இருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, வாய் திறக்காதபடி இருதயத்திலே அழுது கண்ணீரை ஊற்றி விட்டாள் என்று அன்னாளுடைய விண்ணப்பம். அது அன்னாளின் விண்ணப்பம் எப்படி ஏற்பட்டதென்றால், அன்னாள் மனங்கசந்து மிகவும் அழுது இதயத்தை ஊற்றி விண்ணப்பம் பண்ணினாள். இதயத்தை ஊற்றி விண்ணப்பம் பண்ணினாள். கர்த்தர் அவருடைய விண்ணப்பத்தை கட்டளையிட்டார், விண்ணப்பத்தின்படி கட்டளையிட்டார். இது 1 சாமுவேல் 1 அதிகாரம் வசனம் 10, 15, 27 பார்க்கலாம். ஆகவே இந்த மூன்று விதமான விண்ணப்பம். முதலாவது வியாதியில் இருந்தபோது எசேக்கியா அழுது விண்ணப்பம் பண்ணான். யோனா மீனின் வயிற்றிலிருந்து விண்ணப்பம் பண்ணி விடுதலை பெற்றான். மூன்றாவதாக அன்னாள் மனங்கசந்து இருதயத்தை ஊற்றி விண்ணப்பம் பண்ணி அவருடைய வேண்டுதலை கர்த்தர் கேட்டு விடுதலை பெற்றார்னு பார்க்கலாம். நமது விண்ணப்பம் எப்படி இருக்கிறது? சிந்திப்பீர், செயல்படுவீர். கர்த்தர் தாமே நம்முடைய விண்ணப்பங்கள் எல்லாம் ஆண்டவர் கேட்கும்படியாக நாம் நம்ம விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் விண்ணப்பத்தினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்தும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.